தங்களின் உழைப்பை உறிஞ்சி தின்ற நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் தொடர்பாக வெள்ளை அறிக்கை வெளியிட்டு பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என திருச்சி மண்டல பொறுப்பாளர் சீமானுக்கு எதிராக கொந்தளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பட்டுக்கோட்டை தொகுதியுடைய தேவராஜ், திரு கந்தசாமி அவர்கள் மண்டல செயலாளர் இருந்தது. இப்ப நான் இது போல தஞ்சை சட்டமன்ற தொகுதியில ஆதி தமிழர், ஆதி திராவிடர் என்று சொல்லக்கூடிய ஆதி தமிழரை சார்ந்த ஒரு வேட்பாளர், ஒரு பெண்மணி சுபாதேவி முதல் முதலாக கடந்த சட்டமன்ற தேர்தலில் நின்று 20,000 வாக்குகளை பெற்றார்கள். இப்ப அவர், அவருடைய கணவர் குடும்பத்தோட கட்சிக்காண்டி உழைச்சாங்க. இந்த தளபதிகள் எல்லாம் கட்சியை விட்டு நீங்க நீக்கியிருக்கீங்க, ஏன் நீக்கினீங்க என்ற வெள்ளை அறிக்கை எங்களுக்கு வேணும். குற்றச்சாட்டை வெளிப்படையாக சொல்ல வேண்டும். குற்றச்சாட்டை நீங்கள் வெளிப்படையாக சொல்லவில்லை என்றால் அவர்கள் மீது எடுத்த நடவடிக்கை தவறு என்று நீங்கள் நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு முன்பால் அரசியல் மேடையில் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய உழைப்பையும் நீங்கள் உறிஞ்சி தின்று தன்னைத்தானே வளர்த்துக் கொண்டீர்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.